Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர்ஸ் ஆஃபர்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. ஒரு டென்னு காம்போ ஆஃபர் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து medicine plant, fruits, mother plant, five K G bag, one K G bag இது எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து வரப்போகுது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மர் ஆஃபர் வந்து இருக்கு இல்லையா, இந்த ஆஃபர்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலெக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம். மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி கலர்ஸ் ஆச்சு வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கனகாமரம் ஆரஞ்சு ரொம்ப ரேரான ஒரு கலெக்ஷனு. இப்போ தான் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. எனி டைம் வந்து அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு ஈஸியாக இருக்கும், ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு தாட் வந்து இருக்கும். ஈஸி மெயின்டெனில் எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூக்குன்னா கண்டிப்பாக அந்த என்னென்ன கலெக்ஷன்ன்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாது இருக்கும். இந்த வீடியோவில் காட்டுற எல்லா பிளான்ஸும் வந்து ஈஸி மெயின்டெனன்ஸு, எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கான ஃபெர்டிலைசரை மட்டும், அதாவது டிஏபி மட்டும் கொடுத்தாவே போதுமானது. அதுக்கான ஃபெர்டிலைசர் வந்து மற்றது எதுவுமே வேண்டாம். மேலே மட்டும் ஒரு ஸ்ப்ரே பண்ணாவே போதும். ஆல் டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன வெரைட்டிஸ்ன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். நம்மளோட சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆஃபர் வந்து கண்டிப்பாக வரப்போகுது. அதில் இன்னும் ரீசனபிள் ரேட்டாக வரும். மதர் பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, fruits plant, indoor plant, medicine plant, எந்த பிளான்ட்ஸு எது வந்தாலும் வந்தாலும் ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தது வந்து கனகாமரம் ஆரஞ்சு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான். இப்போ நம்ம நர்சரிலேருந்து நியூ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலே, பலூன் ரோஸு, அந்த ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கிறது, ஈஸி மெயின்டைன், எங்கே வேணால் வளர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து எப்படி வேணால் வரும். ரொம்ப அதிகமாக வந்து ஃபெர்டிலைசரை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ரெட் ஃபினாக்கோன்னு சொல்லுவாங்க, அதாவது பாலியந்தா ரெட்டுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இதுவும் ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். டேரெக்டாக நீங்கள் வந்து five K G bag fourteen inch பாட்டுக்கு மாற்றினாலே ஃபாஸ்ட்டு வந்து க்ரோத்தாக வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Calcutta three hundred, Calcutta three hundred combo ஆஃபர்லேருந்து just வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து ஜஸ்ட் வந்து டூ டேஸ்க்கு மட்டும் தான், ரொம்ப அதிகமாக இருக்காது, டூ டேஸ்க்கு மட்டும் தான். இதில் வந்து பிளான்ஸ்க்கான ஆஃபர்ஸ் வந்து மட்டும் தான் கொடுக்க போகிறோம். கொரியர் சார்ஜஸ் கிடையாது. நீங்கள் கொரியர் சார்ஜஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஆஃபரில் இந்த கொரியர் சார்ஜஸ் இல்லாமல் பிளான்ஸ் வந்து ஆர்டர்ஸ் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இன்னொரு ஆஃபர்ஸ் வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து not rose, ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸான இருக்கிற ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா நாட் ரோஸும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்மர் சினோ ஒயிட். சம்மர் சினோவில் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைப்பாக வந்து சம்மர் சினோ வச்சுருக்கோம். இதில் வந்து காம்போ ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டைப்பான சம்மர் சினோ வந்து ஆஃபர்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, எல்லோ, பிங்க் மூணு கலர்ஸில் வந்து சம்மர் சினோவில் வந்து ஆஃபர்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிரிக்கிரி வந்து ஆரஞ்சு, கிரிக்கிரி வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து இதில் வந்து ஒரு ஃபோர் வெரைட்டிஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எது எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி வந்து எல்லோ, ஒயிட்டு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ரெட்டு.
இந்த நாலு வெரைட்டிஸ் வந்து கிரிக்கிரி டைப்லேருந்து நம்ம வந்து காம்போ ஆஃபரில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுன்றதை வந்து மட்டும் மென்ஷன் பண்ணாவே போதும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோட வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கான பில் போட்டு என்றைக்கு அனுப்புவோன்றது ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கல்கட்டா ரோஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஒரே பிளான்ட்டில் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து வரணும்னா கண்டிப்பாக கல்கட்டா ரோஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஈஸி மெயின்டெனு, ப்ளஸ் வந்து எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும். கல்கட்டா ரோஸு ஒரு டைம் மட்டும் ஃப்ளவர்ஸ் கொடுக்காது, எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். அந்த வெரைட்டிஸ் வந்து நம்ம நர்சரிலேருந்து இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஃப்ளவர்ஸோடு எடுத்துக்கலாம், பிளான்ட் அந்த அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லவ் ரோஸ் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். லவ் ரோஸு ஒயிட் வித் வந்து ரெட்டு, பியூர் ரெட்டு வந்து இருக்கு இல்லையா, அதுலேயும் இருக்குது. அதுக்கப்புறமா என்ன பார்த்தீங்கன்னா மோனிகா பலோஜி, மோனிகா பலோஜியும் லவ் ரோஸ்க்கும் ரொம்ப நிறைய பெரிய வித்தியாசம் கிடையாது. அது வந்து நல்ல டச் டைப்பாக வந்து பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர்ஸாக வந்து கொடுக்கும். இது வந்து பட்டன் டைப்பில் வந்து கொடுக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். லவ் ரோஸ்க்கும் மோனிகா பலோஜிக்கும் உள்ள வித்தியாசம் தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம்மர் சீனோ வந்து எல்லோ, எல்லோவில் வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ளவர்ஸு கார்டனில் வந்து எனி டைம் எனக்கு ஃப்ளவர்ஸ் பூத்துட்டே இருக்கணும் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சம்மர் சீனோ எல்லோ யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும், ஒரு டைம் மட்டும் கிடையாது, எல்லா டைமும் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேப்பர் பிங்க், அதாவது பேப்பர் பிங்க்னா ரொம்ப வந்து பேப்பர் மாதிரி வந்து இருக்கும், ரொம்ப மெல்லிசாக வந்து இருக்கும். ஃப்ளவர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்டல் டைப்பில் வந்து இருக்கும். இது வந்து இப்போ தான் நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேரடைஸ், ஃபேரடைஸ் ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் தான். பட் ஆனால் இது வந்து நம்மளோட காம்போ ஆஃபர்லேருந்து ஆட் ஆகிருக்கு. ஃபேரடைஸ் வந்து வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்குன்னு வந்து ஒரு லைக் பண்ணுறதுக்கு ஒரு ஃபே ஒரு கூட்டமே வந்து இருக்குது. பட் ஆனால் இப்போதைக்கு வந்து நம்ம அந்த கூட்டத்துக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு காம்போ ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அதுலேயே வந்து ஃபேரடைஸ் சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேப்பர் பிங்க்கு, பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோஸில் மினிமம் வந்து ஒரு டூ டைப்பான வந்து பேப்பர் ரோஸ் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதில் என்னென்ன கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து பிங்க்கு வித் வித்து ஒயிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு வித் ஒயிட், இந்த கலர்ஸ் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி, பர்த்டே பார்ட்டின்றது ரொம்ப ரேரான வெரைட்டி, நிறைய பேர் வந்து தேடிட்டு இருந்தாங்க. அந்த வெரைட்டியை வந்து நம்ம காம்போ ஆஃபரில் வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேரடைஸ், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு இருந்த கலர்ஸ் தான் ஃபேரடைஸு. இந்த பிளான்ட்டு நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்ஸ் வந்து பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.